பேரனை விட்டுக்கொடுக்காத தாத்தா அன்புமணிக்கு எதிராக ஒரே போடாக போட்டுள்ள ராமதாஸ். பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாக ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே கருத்து வேறுபாடும் ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று நடைபெற்றது. பாமகவின் நிறுவனர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அன்புமணி, கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் தமிழகம் முழுவதிலும் இருந்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அப்போது பொதுக்குழுவில் ராமதாஸின் மூத்த மகளும் பையனும் மற்றும் தனது பேரனுமான முகுந்தன் பரசுராமனை பாமகவின் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்படுவதாகவும் அறிவித்தார். இதனால் பொதுக்குழு மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் இடையே மோதலும் ஏற்பட்டது. அன்புமணி கட்சியில் சேர்ந்த சில மாதங்களிலே அரசியல் அனுபவம் இல்லாதவரை இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுப்பதா என்ற கேள்வியும் எழுப்பியிருந்தார். குடும்பத்தில் எத்தனை பேருக்கு பதவி வழங்குவீர்கள் என்று கூறிவிட்டு மைக்கை தூக்கி போட்டார். இப்படி இருக்க மற்றொரு பக்கம் யார் இவர் என்பது குறித்து பல கேள்விகளும் சமூக வலைத்தளங்களில் எழுப்பப்பட்டு வந்தது. அதாவது முகுந்தன் யார் என்பது பார்த்தால் பாமக நிறுவனர் ராமதாசனுடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி எனும் காந்திமதி. இவரது கணவர் பரசுராமன் மருத்துவரான இவர் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் முக்கிய பொறுப்பிலும் இருந்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ராமதாஸ் நடத்தி வரும் மருத்துவமனையை வழிநடத்தி வருகிறார். காந்திமதி பரசுராமன் தம்பதிக்கு இரண்டு மகன்கள், பிருத்திவன் மற்றும் முகுந்தன். இதில் பிருத்திவன் அன்புமணியின் மருமகன், அதாவது தமது மூத்த மகள் சம்யுக்தாவை திருமணம் செய்து கொண்டுள்ளார். அக்கா மகன் மற்றும் தனது மருமகனின் தம்பி இவ்வளவு நெருக்கமான உறவு இருந்தும் முகுந்தனுக்கு பாமக இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுத்ததற்கு அன்புமணி எதிர்க்க வேறு காரணம் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.